கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. எஸ்தர் 4:15, 16, 17. அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். அப்பொழுது மொர்தெகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலவேளையிலே எஸ்தரின் உபவாசத்தை குறித்து நாம் பார்க்கலாம். மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்ல சொன்னான், இதோ யூதர்கள் அழிக்கப்படும்படி சட்டம் போடப்பட்டிருக்கிறது, சூசான் அரண்மனை கலங்கி கொண்டிருக்கிறது. இதோ நீ மௌனமா இருக்கிறதற்கு இது காலம் அல்ல. நீ போய் ராஜாவிடத்தில் பிரவேசித்து இந்த காரியங்களை ராஜாவிடத்திலே சொல் என்று ஆத்தாகு மூலமாய் எஸ்தருக்கு அறிவிக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யூதர்களை அழிக்கும்படி பிறந்த கட்டளை நகலையும் அவனிடத்தில் கொடுத்து அதை எஸ்தருக்கு காண்பித்து தெரியப்படுத்தவும், அவள் அகத்தியமாய் ராஜாவிடத்திலே போய் அவனிடத்தில் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டும் என்று அவளுக்கு சொல்ல சொன்னான். ஆத்தாக்கு வந்து மொர்தெகாயின் வார்த்தைகளை எஸ்தருக்கு அறிவித்தான். அப்பொழுது எஸ்தர் ஆத்தாகிடத்திலே மொர்தெகாய்க்கு சொல்ல சொன்னது என்னவென்றால், யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்திலே ராஜாவிடத்திலே பிரவேசித்தால் புருஷரானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜ பொற் செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறான சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவுடைய நாடுகளில் உள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த 30 நாளளவும் ராஜாவிடத்தில் வரவழைக்கப்பிக்கவும் விடவில்லை என்று ஆத்தாகு மூலமாய் மொர்தெகாய்க்கு சொன்னாள். 30 நாள் ஆகிவிட்டது, ஆனாலும் என்னை இன்னும் ராஜா அழைக்கவில்லை. ராஜா உத்தரவில்லாமல் நான் சூசான் அரண்மனைக்குள்ளே போக முடியாது. போனால் அவர் ஒரு தவறான சட்டம். அது என்னவென்றால், என் கழுத்து அவர் வைத்திருக்கிற பட்டயத்தினால் சிரசேதம் பண்ணப்படும். எப்படி நான் இந்த சட்டத்தை மீறி போவேன் என்று சொல்லி அவள் வேதனைப்படுகிறாள். எஸ்தரின் வார்த்தைகள் மொர்தெகாய்க்கு ஆத்தாகு மூலமாய் சொல்லப்பட்டது. மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப என்ன சொன்னான் தெரியுமா? நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூதர் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ்ய மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று ஆத்தாகு மூலமாய் எஸ்தருக்கு தெரிவித்தான். நீ மௌனமாக இருக்கிறதற்கு இது காலம் அல்ல, நீ பேச வேண்டிய ஒரு காலம். இந்த ராஜ மேன்மை ஒருவேளை யூதர்களை காப்பாற்றுவதற்காக தேவன் உனக்கு அளித்திருக்கலாம். ஆதலால் நீ சூசான் அரண்மனையிலே கடந்து போய் நீ பேச வேண்டும் என்று அவளை தைரியப்படுத்தினான். ஆனால் அவள் தான் அரண்மனைக்கு ஒரு ராணி என்ற அவள் ஒரு மேன்மையிலே இருந்தாலும் அதை பயன்படுத்த அவள் விரும்பவில்லை. இதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம். அவள் சொல்லி அனுப்பிய ஒரு காரியம், நான் உடனே போக மாட்டேன், ஏனென்றால் அந்த சட்டம் மாற வேண்டுமானால் அது தேவனால் மாத்திரம்தான் முடியும். நான் 3 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் என் தாதிமாரோடு உபவாசிக்கிறேன். ஏன் தாதிமார்? ஒரு கட்டையை சாத்தான் ஈஸியாக உடைச்சிடலாம். பண்டில் ஆஃப் ஸ்டிக்ஸ் அவனால் உடைய முடியாது. ஒருத்தர் ஜபத்தில் கூட அவன் வெல்ல பார்க்கலாம், ஆனால் பல பேர் சேர்ந்து ஜெபிக்கும் போது அவனால் ஒன்று செய்ய முடியாது. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கூட சொல்லுவார், சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள், கூடி ஜெபியுங்கள் என்று சொல்லி. அவள் கூடி ஜெபிக்க ஆயத்தமானாள். புசியாமலும் குடியாமலும் 3 நாட்கள் தேவ சமூகத்திலே அவள் விழுந்து கிடந்தாள். தேவன் அவளுக்கு ஆலோசனை கொடுத்தார். என்ன ஆலோசனை கொடுத்திருப்பார்? நீ தைரியமாய் போ, உனக்கு செங்கோல் நீட்டப்படும், கர்த்தருடைய பட்டயம் அல்ல. ஆனாலும் ஒரு பயத்தோடு தான் அவள் கடந்து போனாள். கடந்து போய் ராஜ முற்றத்திலே நிற்கிறாள். ராஜா கேட்கிறார், யார் அங்கு நிற்கிறது? எஸ்தர் ராஜாத்தி என்று அறிவிக்கப்பட்ட போது இதோ அவளுக்கு செங்கோல் நீட்டப்பட்டு அவர் கேட்கிற கேள்விகள் என்ன தெரியுமா? ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்ட உடனே அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்தது. அந்த தயை கிடைக்க காரணம் என்ன? உபவாச ஜெபம். அவள் புசியாமலும் குடியாமலும் கிரயத்தை செலுத்தின ஒரு ஜெபம் தயை கிடைக்க செய்தது. இன்றைக்கு அநேகருடைய கண்களில் உனக்கு தயை கிடைக்க காரணம், தயை கிடைக்காமல் இருக்க காரணம் என்ன? நீ உபவாசிப்பதில்லை. நீ 3 வேளை மூக்க பிடிக்க சாப்பிட்டுட்டு எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நடப்பித்திரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, சில காரியங்கள் உபவாசத்தினால் மாத்திரமே தான் நாம் ஜெயம் எடுக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் கண்களிலே தயை கிடைத்தது. முதல் அந்த உபவாசத்தின் மேன்மை அகாஸ்வேரு ராஜாவின் கண்களிலே தயை கிடைத்தது. இரண்டாவது, ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோல் எஸ்தரிடத்திலே நீட்டப்பட்டது. மூன்றாவது, எஸ்தர் வந்து அந்த செங்கோலை நுனியை தொட்டபோது அவர் கேட்கிற ஒரு கேள்வி, உனக்கு என்ன, நீ ஏன் வந்தாய், நான் கூப்பிடாமல் என்று கேட்கவில்லை, மாறாக உனக்கு என்ன வேண்டும், நீ கேட்கிற மன்றாட்டு என்ன, நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும். இங்கு வஸ்திக்கு சட்டம் கொண்டு வரப்பட்டது, எஸ்தருக்கு சட்டம் மாற்றப்பட்டது. ஏன்? எஸ்தர் 3 நாட்கள் தேவ சமூகத்திலே உபவாசித்தாள். புசியாமலும் குடியாமலும் உபவாசித்த ஜெபம் கண்களிலே தயை கிடைக்க செய்தது. சட்டம் மாற்றப்பட்டு செங்கோல் நீட்டப்பட்டது.
பட்டயத்துக்கு பதில் செங்கோல் நீட்டப்பட்டது. எஸ்தர் ராஜாத்தி பார்த்து, ராஜா உன் மன்றாட்டு என்ன என்று கேட்கும்படி ராஜ்யத்தில் பாதி வேண்டுமா, உனக்கு தருகிறேன் என்று சொல்லும் அளவு உபவாச ஜெபம் ஒரு ராஜாவின் இருதயத்தை தனக்கு நேராய் திருப்புமானால், உன் குடும்பத்தில் இருக்கிற உன் கணவருடைய இருதயம், உன் பிள்ளைகளுடைய இருதயம், உன்னுடைய குடும்பத்தாருடைய இருதயம் ஆண்டவருக்கு நேராய் திருப்பப்படுவதற்கு நீ என்ன கிரயம் செலுத்திருக்கிறாய்? 3 நாட்கள் உபவாசித்திருக்கிறாயா? என்றைக்காவது உன் கணவர் ரட்சிப்புக்காக பிள்ளைகள் ஆலயத்திற்கு வர வேண்டும், பின்மாற்றத்திலிருந்து விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி நீ அவனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்காக உபவாசித்திருக்கிறாயா? பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், பொண்ணு கிடைக்கணும், நல்ல திருமணம் ஆகணும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், அரசாங்க போஸ்டிங் கிடைக்கணும், இதெல்லாம் தான் நம்முடைய ஜெபம். வீடு கட்டி கொடுக்கணும், வாகனம் வாங்கணும், இதெல்லாம் தான் நம்முடைய ஜெபம். ஆனால் இதற்காக உபவாசித்திருக்கிறாயா? அவள் உபவாசித்தாள். திரும்ப ஆண்டவர் அந்த உபவாச ஜெபத்தில் கொடுத்த ஞானம் என்ன? அவள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த ராஜாவிடத்தில் போய் எதுவும் சொல்லவில்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம். அவளுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்தார். நான் விருந்து செய்து வைத்திருக்கிறேன், வாருங்கள் என்று அழைத்தாள். ராஜா விருந்து பிரியர், தீவிரித்து ஓடினாள். இன்னொரு காரியத்தையும் செய்தாள். ஆமானையும் அழைத்து வாருங்கள் என்று சொன்னாள். போனார்கள் விருந்துக்கு. அந்த விருந்து பரிமாறப்பட்டது, திராட்சரசம் பரிமாறப்பட்டது. ராஜா விருந்திலே அக்கமா கிடந்தார். திரும்ப கேட்கிறார், எஸ்தர் ராஜாத்தியே, உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன, ராஜ்யத்தில் பாதி வேண்டுமா? அவள் சொன்ன பதில், ராஜா இன்னொரு நாள் நல்ல படாக்கானா விருந்து வைக்கிறேன், வாருங்கள் என்று சொன்னாள். ராஜா போகும்போது திரும்ப கேட்கிறார், எஸ்தர் ராஜாத்தியே, உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன, ராஜ்யத்தில் பாதி வேண்டுமா? நோ நோ சொல்லி அவள் கடைசி தான் மூன்றாம் முறை தான் அவள் சொல்லுகிறாள், இதோ இந்த துஷ்ட ஆமான் என்னுடைய குலத்தை குலைக்கும்படி வந்திருக்கிறான் என்று சொல்லி நேரே சொல்லவில்லை. அவள் சொல்லுகிறாள், இங்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, அப்பொழுது ராஜாத்தியாகிய எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது. ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் என் வேண்டுதலுக்கும் என் ஜீவனுக்கும் என் மன்றாட்டுக்கும் என் ஜனங்களுக்கும் எனக்கும் கட்டளையிடப்படுவதாக. எங்களை அழித்து கொன்று நிர்மூலமாகாதபடிக்கு ஆகும்படிக்கு நானும் என் ஜனங்களும் விற்கப்பட்டோம். அடிமைகளாகவும் வெள்ளாட்டிகளாகவும் விற்கப்பட்டு போனால் நான் மௌனமாயிருப்பேன். இப்பொழுதோ ராஜாவுக்கு உண்டாகும் நஷ்டத்திற்கு அந்த சத்ரு உத்தரவாதம் பண்ண முடியாது என்றார். அப்பொழுது ராஜாவாகிய அகாஸ்வேரு மறுமொழியாக ராஜாத்தியாகிய எஸ்தரை நோக்கி, இப்படி செய்ய துணிகரம் கொண்டவன் யார் என்று கேட்டபோது எஸ்தர், சத்ருவும் பகைஞனுமாக அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான் தான் என்றாள். அப்பொழுது ராஜாவுக்கு ராஜாத்திக்கு முன்பாக ஆமான் திகிலடைந்தான். எவ்வளவு ஞானமாய் அவள் கிரியை செய்தார். இப்பொழுதோ அந்த சட்டம் நிறைவேற முடியாதபடி ஒரு காலகட்டத்திலே ராஜா நீர் எடுத்து வர வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு அடிமை பெண்ணாக இருந்தால் பரவாயில்லை, இப்பொழுதோ உனக்கு மனைவியாய் இருக்கிறேன் என்று சொல்லி நானும் அந்த யூத கோத்திரத்தை சேர்ந்தவள், இந்த சட்டத்தின்படி நானும் அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவள் மிகவும் அழகாக நாசுக்காக ஞானமாக அந்த காரியத்தை எடுத்து சொல்லும்போது ராஜா விருந்துண்ண ராஜா, அவள் தன்னை கரிசனையாய் அவள் அன்பு வைத்த ராஜா, அவள் ராஜா மீது அவள் அன்பு வைத்த கிரியைகள் அவர் உள்ளத்தை மாற்றி அது செய்தது யார் என்று சொல்லும்போது அவள் அவனுக்கும் ஆகாரத்தை கொடுத்து தயாராக வைத்திருந்தாள். இந்த பகைஞனும் துஷ்ட ஆமான் என்று சொல்லும்போது அவன் மொர்தெகாய்க்கு செய்து வைத்த தூக்கு மேடையிலே அவன் போடப்பட்டான். 10 குமாரர்களும் தூக்கு போடப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, 8ஆம் அதிகாரம் 16-17 வாசிக்கும் போது இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. ராஜாவின் வார்த்தைகள் அவருடைய கட்டளைகளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களையும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தை அமைந்தார்கள். ஆமேன். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு வெளிச்சம் உண்டானது எஸ்தர் காலத்திலே யூதர்களுக்குள்ளே. இன்னைக்கு இந்த புதிய வருடத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிற நீ இந்த மாதம் உபவாசத்தோடு உன்னை ஆயத்தப்படுத்தும் போது உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வேலை செய்யும் ஸ்தலத்திலே, உன்னுடைய குடும்பத்திலே, உன்னுடைய ஊழியத்திலும் தேவன் ஒரு பெரிய வெளிச்சம், மகிழ்ச்சி, களிப்பு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கனமும் ரட்சிப்பையும் கர்த்தர் கட்டளையிட்டு இதற்கு நீ உபவாசிக்க வேண்டும். எஸ்தரின் உபவாசம் ஒரு தேசத்தின் இருளை வெளிச்சமாய் மாற்றினது. ஒரு தேசத்தின் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினது. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருள், துக்கம், பலவீனங்கள் மாறணும்னா உபவாசியுங்கள். தேவ ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலைவேளையிலே ஒவ்வொரு நாளும் வேதத்திலே ஒவ்வொருவர் உபவாசித்து அந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றார்கள் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் அப்பா இந்த உபவாசங்கள் மூலமாய் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. எஸ்தருக்கு ஒரு பெரிய வெளிச்சம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுத்தது போல் இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு வெளிச்சம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு களிப்பு, ஒரு சந்தோஷம் காணப்பட தங்களை உபவாசத்திற்கு ஒப்புக் கொடுக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.